சிறுநீரகங்கள் அதாவது கிட்னிஸ் அதனுடைய வேலை என்ன அது ஏன் முக்கியமான பாகமாக கருதப்படுது நான் டாக்டர் மதுசங்கர் டென்ஷன் அண்ட் கிட்னி ஸ்பெஷலிஸ்ட் ரீனல் ட்ரான்ஸ்பிளான் ஸ்ரீ ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் கோயம்புத்தூர் ரத்தத்தில் இருக்கிற கழிவுகளை பிரிக்கிறது மட்டும் இல்லாமல் பிபி அதாவது ரத்த அழுத்தத்தை ரெகுலேட் பண்ணுறது வைட்டமின் டியை ஆக்டிவேட் பண்ணி எலும்புகளோட வலிமையை பாதுகாக்கிறது ஹீமோகுளோபின் உற்பத்தி பண்றது மற்ற தாது உப்புக்கள் உடலில் அமிலச்சத்துகள் அதெல்லாம் சரியான விகிதத்தில் வச்சிருக்கிறது நீர் சத்த தேவையான அளவில் மெயின்டைன் பண்ணுறது இதெல்லாம் கிட்னிஸ்னுடைய முக்கியமான வேலையா பார்க்கப்படுது அப்போது கிட்னிஸ் செயலிழக்கும் பொழுது இந்த எல்லாத்துலேயும் நமக்கு தொந்தரவுகள் ஏற்படலாம் ரத்தத்தில் கழிவுகள் அதிகமாகும் பொழுது ரொம்ப டயர்ட்னஸ் வரும் பசி குறையும் வாந்தி வரும் ஒரு ஒரு இனம் புரியாத ஒரு வகையான சோர்வு வரும் உடம்புல நீர் சத்து ஜாஸ்தி ஆகும் பொழுது கால் வீக்கம் முகவீக்கம் இந்த மாதிரி தொந்தரவுகள் எல்லாம் கிட்னி ஃபெயிலியர்கான அறிகுறிகளாக பார்க்கப்படுது